எங்கள் விழான்னு பார்த்தீங்கன்னா கிடா வெட்டு காதுகுத்து கறி விருந்து சூரியமுட்டியில் நம்ம ரமேஷ் மாமா சிவகுமார் மாமா அவங்க வீட்டில் தான் ஃபங்க்ஷனு. சரி, இதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம லோகி கொடுத்த அழகான லுக்னால அவனை இம்ப்ரெஸ் ஆகி பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஷார்ட்ஸ்லாம் எடுத்து விட்டான். அழகாக போஸ் கொடுத்தான். அதுக்கப்புறம் சாப்பாட்டு விஷயம், கிடா வெட்டு காது குத்த பொறுத்த வரையிலுமே ஒரு 2 to 3 4 நாள் கூட ஆயிரம் ஈவினிங். இந்த டைமுக்குள்ள பார்த்தீங்கன்னா அன்னைக்கே கிடா வெட்டி எல்லாத்தையும் ஃபங்க்ஷன் முடிச்சு ஓரளவு சாப்பாடு டேபிள் கொண்டு வரதுக்குள்ள ஒரு பெரிய டாஸ்க் மாதிரி இருக்கும். சரி, நீட்டாக பார்த்தீங்கன்னா சாப்பாடுல வந்து உட்காந்தாச்சு. உட்காந்ததுக்கப்புறம் சிக்கன் மட்டன் ரெண்டுமே கொடுத்தாங்க. ரொம்ப செட்டில் மட்டன் பீஸ் நல்லா வெந்திருந்ததுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த டைமுக்குள்ள பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரெடி பண்ணி டேபிள் கொண்டு வரது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கல் பிடிச்சி வச்சிருந்தா. ஒரு வழியாக சாப்பாடு வந்துச்சு. சிக்கன் மட்டன் ரெண்டுத்தையுமே எடுத்து அதுக்கப்புறம் குழியை ஒன்று இப்போ கவர் பண்ணி விட்டு அதில் பார்த்தீங்கன்னா குழம்பு ஊற்றிட்டு அடிச்சு பார்த்தா ரெண்டு கிரேவியும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமே சூப்பராக இருந்தது. ரொம்ப ஸ்பைசி இல்லை. நம்ம ஆசைப்பட்டு அதாவது வைக்கிற கறியிலே பார்த்தீங்கன்னா இந்த கறி தான் முதல்ல சாப்பிடணும் ஒரு சில பீஸ் இருக்கும். அதை எடுத்து சாப்பிட்டதுக்கப்புறம் நான் தென்னரசனை வந்திருந்தார், அவரை பார்த்தீங்கன்னா ஒரு சில ஷார்ட்ஸ் எடுத்து விட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ரசத்தில் வாங்கி முடிச்சு விட்டோம். சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே சாப்பிட்டு முடிச்ச கையோட எல்லாருமே கொஞ்ச நேரம் காற்று வாங்கிட்டு அப்படி இப்படின்னு பார்க்கலாம் போட்டு ரிலாக்ஸ் பண்ணாங்க. மாப்பிள்ளை சரவணா வந்திருந்தாப்புல. அவர் அழகாக பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் அப்படியே பார்த்தீங்கன்னா சிரிப்புலேயே மயக்கிடுவார் அப்படிங்கிற மாதிரி சூப்பரான ஒரு ஷார்ட்ஸ் நடந்து போக சொல்லி எடுத்தோம். சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஓவராலாக சூப்பராக இருந்தது. ஸ்பைசி இல்லை, செட்டிலாக சூப்பராக இருந்தது. சாப்பாடு இதுதான் அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பக்குவமாக பண்ணியிருந்தாங்க.